வேண்டா சங்கு என்ன முதலாளி ரொம்ப நாளா இந்த இடது கால் மாத்திரம் குடையுதே அது ஏன் வயசாகி போச்சு முதலாளி ஏண்டா இதுக்கான வயசு தானே இந்த காலுக்கு ஆயிருக்குது இதுல குடைச்சல காணம இந்த குடைச்சல விடுங்க முதலாளி டிரைவர் போயிருந்தல்ல அவ குடைச்சல் தாங்க முடியல லெப்ட்ல போனா ரைட்ல போறான் ரைட்ல போனா லெப்ட்ல போறான் அப்பப்ப நைட்ல ஒரு மரியாதையே கிடையாது முதலாளி முதலாளி எங்கூர்ல ஒரு டிரைவர் இருக்கான் டிரைவர் டிரைவர் அப்படி ஒரு டிரைவர் முதலாளி சீட்ல உட்காந்தா அவன் உட்காந்தே வண்டி ஓட்ட மாட்டான் எப்படி ஓட்டுவான் நின்னுகிட்டு ஓட்டுவான் அவ்வளவு மரியாதை ஓ உடனே லெட்டர் போட்டு வர சொல்லட்டுமா வர சொல்லு சொல்லு முதலாளி இந்த காலு ஏன் இப்படி கொடை தெரியுமா அவனுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு வாழைக்காய் ஐட்டமா போட்டு தாக்குறான் அதனாலதான் இந்த கால் குடைச்சல் எங்கூர்ல ஒரு சமையல் கார் இருக்கான் அவன் கில்லேடிக்கு கில்லேடி அரைக்கீரை முளைக்கீரை அகத்து கீரை புடிச்ச கீரை இப்படி கீரை ஐட்டமா போட்டு தாக்குவான் அவன் என்ன சமயக்காரன் சித்தனா அவன் ஒரு பித்தனுங்க அவனை தந்தி கொடுத்து வர வைப்பமா அவன் வந்தா இந்த நாய் ஓடிட வேண்டியது முதலாளி யாரை பார்த்து நாயிங்க உன்னை பார்த்து நாயின்னு சொல்லுவனா நீதான் பேயாச்சு என்னங்க எதை தேர்தல் வந்துருச்சுங்க இந்த தேர்தல கண்டிப்பா நீங்க நின்று ஆகணும் இனிமே நீங்க மண்ண தொட்டா பொண்ணாகும் தவிட்ட தொட்டா தங்கமாகும் என்ன தொட்டா கையை அழுக்காகும் எனக்கு ஜனங்க ஓட்டு போடுவாங்களா நீங்க நோட்ட போட்டீங்கன்னா அவங்க ஓட்ட போடுறாங்க கள்ள ஓட்டுக்கு இவ்வளவு நல்ல ஓட்டுக்கு இவ்வளவுன்னு அவங்களே ஒரு ரேட்ட பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க இதுல வள்ளி குப்பம் வடிவேலு எக்ஸ்பெக்ட் அவ மட்டும் கைய நீட்டி சில்லறைய வாங்கிட்டா உங்களை ஜெயிக்க வச்சே தீர்வான் அவன் நமக்கு எதிரியாச்சா அவன்கிட்ட போய் நாம எப்படி நிக்கிறது அட என்னங்க நீங்க விவரம் முடியாத ஆளா இருக்கீங்க அரசியல்ல பகையது உறவேது இன்னைக்கு நல்ல நாள் முதல்ல மனுவை போடுவோம் அப்புறம் வடிவேலுவை போய் பாப்போம் பாப்போம் மொத்தத்துல எலெக்ஷன் வர தான் இங்க சேரி ஜனம் ஒண்ணு இருக்குது மனசாளுங்க உங்களுக்கு ஞாபகம் வருது படிவேலு பழைய விரோதத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது உன் வீடு தேடி நான் வந்திருக்கிறேன் ஆமாங்க ஏதோ ஐயா தேர்தல நிக்கணும்னு புரியப்படுறாரு நீங்க தான் எப்படியாவது ஐயாவை தேர்தல ஜெயிக்க வச்சுடணும் அதெல்லாம் வைக்கலாம் ஜெயிச்சா இன்னா பண்ணுவீங்க இதுக்கு முன்னால ஜெயிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க அதையதான் நாங்களும் பண்ணுவோம் மந்திரிசா வைப்பாங்க

நீங்க பின்னால பண்ணுவீங்க நாங்கள் காத்து இருப்போம் அதுக்கு முன்னாலேயே உங்க மந்திரி சபை கவுந்து போடும் இந்த கதையே வேணும் கையில காசு வாயில தோசை என்னயே தோசை இட்லின்னு கிட்டார் எங்க வீட்டில இல்லையா எனக்கு ஓட்டு தான் வேணும் அப்போதானே அசூசகமா சொல்றேன் ஆஹ் இந்த சரி ஜனம் மொத்தமும் ஓட்டு போட்டுதுன்னு வச்சுக்கோ டூ தேர்ட்டி மெசார்ஜ் உனக்கு என்னவா ஆஹ் மொத்த ஓட்டை எனக்கு போட சொல்லு உனக்கு ஒரு நல்ல கமிஷன் தர ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே கமிஷன் பேசுறதுனால தான் ஆட்சிக்கு வந்ததும் விசாரணை கமிஷன் வந்து அது எங்களை என்ன பண்ணும் அதுவும் சார் தான் அதெல்லாம் எதுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கூடிய மொத்த ஓட்டு வாங்கிதான் ரெண்டு லட்சம் எதுக்கு

என்ன தோரணம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கானுங்க உங்களை வரவேற்கத்தான் நான் தான் தேர்தல தோத்து போயிட்டேன் எனக்கு எப்படி வரவேற்பு கொடுப்பேன் தோல்வினா சாதாரண தோல்வியா டப்பா டான்ஸ் ஆடுற அளவுக்கு டெபாசிட் போயிடுச்சே சார் வணக்கமா கேட்டேன் என்னன்னு கேள்வியா வணக்கம் வணக்கம் என்ன அட என்ன மொட்டையா கேக்குற பம்மா கேள்வியா எதுக்கு பார்த்தால கட்டுறீங்க உங்க புண்ணியத்துல பாத்ரூம் காக்ஸ் கட்டி தரப்பு விழாவரல வந்துகிறோம் எல்லாரும் அவளை காத்து நிக்கிறோம் எங்க காலையில இருந்து யாருமே போகாம இருக்காங்க சீங்க புடிச்ச பசங்க